அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னடா முடிஞ்ச பாடத்தை திருப்பி எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. என்னென்னா, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எதுக்காக இந்த மாதிரி இந்த ஓதக்கூடாத எழுத்துக்கள் எல்லாத்தையுமே இடையில கொண்டு வந்து வச்சு பிரிண்ட் பண்ணுறாங்க, அதை வந்து வைக்காமல் இருந்திருக்கலாம்ல, நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து வேறு ஒருத்தவங்க அவங்க சொன்னதுக்கு பதில் அனுப்பியிருந்தாங்க, பதில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குர்ஆன் இறங்கும் போது இந்த மாதிரி தான் இறங்கியிருக்கும், அதாவது இடையில வந்து எழுத்துக்கள் இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து தான் இறங்கியிருக்கும், அதனால் அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து இறங்கியிருக்கும் போது குர்ஆனில் எந்த விதமான மாற்றமும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அதை அப்படியே அந்த மாதிரியே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னவோ அந்த கமெண்ட் வந்து கரெக்டாக தோணுச்சு. எனக்கும் அப்படியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு அதெல்லாம் தெரியலை. எனக்கு எதனால் வந்து இந்த மாதிரி வச்சு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு இந்த மாதிரி இடையிடையில எழுத்துக்கள் உச்சரிக்கக்கூடாத எழுத்துக்களை எதுக்காக வச்சு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல வைக்காமல் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியலை என்ன காரணங்கனால, என்ன காரணங்கிறது. இந்த வீடியோவை கண்டிப்பாக எப்படியும் 1000க்கு மேற்பட்ட பேர் தான் பார்ப்பீங்க. பார்க்குற உங்களுக்கு இதுக்கான விடை தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நானும் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன், பதில் எனக்கு கரெக்டாக வரலை. சரிங்களா? உங்களுக்கு நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது விடை தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி சத்து பெற்ற லாமுக்கு சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத் வரலை, இல்லை சுக்குன்னு வந்துச்சு அப்படின்னு நம்ம அந்த எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் என்ன காரணத்தினாலே உச்சரிக்கக்கூடாது, இந்த இடத்துல எதுக்காக அந்த எழுத்துலாம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, இதில் பிரிண்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாமே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட கேள்விகளுக்கு உங்களில் யாருக்காச்சும் பதில் தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நானும் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பார்த்தேன், எனக்கு பதில் சரியாக கிடைக்கல. அதனால் நானும் வந்து என்ன செய்யலைன்னா அந்த போன வீடியோவில் சொல்லாமல் இருந்தேன். அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அவங்க கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் அவங்க கேட்டிருந்தாங்க. நான் போன வீடியோவில் பதில் சொல்லேன்ட்டு நேற்று போன வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க அவங்க என்கிட்ட. நான் அவங்கக்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன், எனக்கு தெரியலைன்னு தான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே பதில் தெரியலை, அதனால தான் நான் சொல்லலை. அதான் இந்த வீடியோ கண்டிப்பாக எப்படியும் 1000க்கு மேற்பட்ட பேர் தான் பார்ப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு உங்களில் யாருக்காச்சும் பதில் தெரிஞ்சுச்சுன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் வந்து எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். நானும் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறேன், இந்த காரணத்தினால தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களாம்மா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நேற்று வந்து இது வரைக்கும் நம்ம நேற்று நடத்தினோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 53. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஓதிட்டே வந்து 52 பேஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய சட்டங்கள் நடத்தியிருக்கோம். முதல்ல நம்ம பார்த்த சட்டம் வந்து குத்துபு ஜத், காஃப் துவா பா ஜீம் தால் கல்கலாவுடைய சட்டம் பார்த்தோம். சரிங்களா? நான் இது எல்லாத்தையுமே இப்போ வந்து ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். சரிங்களா?
சார், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க குன்னா செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் போடக்கூடிய எல்லா கமெண்ட்ஸுமே நான் படிப்பேம்மா, சரிங்களா? எல்லாருடைய கமெண்ட்ஸுமே நான் படிப்பேன். மேக்ஸிமம் நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா சாரி, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன் எல்லாருக்குமே. குன்னா சரி, நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. எல்லாருடைய சந்தேகங்களையும் நான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவேன். இப்போ நேற்று என்ன பண்ணியிருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து குன்னா பற்றிய குன்னா சம்மந்தமான வீடியோ வந்து தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு பதில் சொல்கிறேன். குன்னா வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து செய்யும் போது அதாவது நம்ம என்ன செய்யக்கூடாது, இன் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி இங்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வந்து சத்தத்தை என்ன செய்யணும், மூக்கால் மறைக்கணும். மூக்கால் மறைச்சி நம்ம வந்து ஓதணும். எப்படி தெரியுமா? உதாரணத்துக்கு இப்போது மண் காண இப்படி இருக்கா, மண் காண இப்படி நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், மண் காண அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி நம்ம உச்சரிக்கக்கூடாது. இதை எப்படி சொல்லணும், இந்த மாதிரி நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக இது வந்து எஹ்ஃபாவோட எழுத்து. எஹ்ஃபாவோட எழுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல நம்ம வந்து எஹ்ஃபா செய்யணும். இஹ்ஃபா எப்படி செய்கிறது, நம்ம வந்து இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி குன்னா செய்யணும். எப்படி மூக்கால மறைக்கணும், இங்குன்னு சொல்லக்கூடாது, இன்னுன்னு சொல்லக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் சமமாக சொல்லணும். எப்படி, மாங்கான அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். புரியுதுங்களாமா? மாங்கான அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னு நம்ம சொல்லும் போது நமக்கு என்ன ஆகும், இங்கும் வராது, அதே சமயத்தில் இன்னும் வராது. மண் காண, மங்கு காண, மங்கான. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் நடுஸில் நம்ம சொல்லணும். மாங்கான அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களாம்மா? இப்போ நம்ம பாடம் பார்த்துடலாமா? ஃபி மஅஸிலி. இந்த இடத்துல என்ன இருக்குது, தோ ஜேர் இருக்குது. தோ ஜேருக்கு அடுத்ததா யா வந்திருக்கு. யா என்ன எழுத்து, இதாம் பெல்குனாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இன்னும் ஒரு சட்டம் கூட இங்கே வருது. என்ன தெரியுமா, சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும், ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து ஓதணும். அப்போ நம்ம எப்படி சொல்லணும், ஃபி மஅஸிலி, லீ லின்னு சொல்லக்கூடாது, லீ லீ லீயை மாற்றிதமா, லீ இ யா, லி யா புனையர் கம் மானாம். இங்கே பாருங்க, சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு பா இருக்கா. இன்னுமே நான் உங்களுக்கு இன்ஷால்லா டீட்டெயிலாக நான் சொல்கிறேம்மா, சரிங்களா? நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல எதுக்காக இந்த மாதிரி வந்து பிரிண்ட் அடிச்சிருக்காங்க, இதை பிரிண்ட் அடிக்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு இன்ஷால்லா நான் இன்னுமே டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நான் வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன். இன்ஷால்லா கேட்டுட்டு நான் உங்களுக்கு தெளிவான பதில் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ இங்கே பாருங்கள், க இம் காஃபை கொண்டாந்து என்ன செய்யணும்? மீமில் சேர்க்கணும். ஏன்னா மீமுக்கு சத்து இருக்குது. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. ஓகேங்களா? இப்போது ஃபி மஅஸிலி யா புனையர் கம் மஅனா, யர் கம் மஅனா. இங்கே என்ன செஞ்சிட்டோம்? யாவை கொண்டாந்து ரால ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த அலிஃபை நம்ம விட்டுட்டோம். ஏன்னா சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. யா புனையர் கம் மஅனா ஃபி மஅஸிலி யா புனையர் கம் மஅனா அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? ஐயுமத்தக்கும், ஐயுமத்தக்கும், யுமித்தக்கும், சாரி யுமித்தக்கும், ஐயுமித்தக்கும். இந்த இடத்துல வந்து நமக்கு நூனை சக்கின் வந்திருக்கு. நூனை சக்கினுக்கு அடுத்ததாக யா வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சக்கினுக்கு அப்புறம் யா வந்தனால ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இது இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ அலிஃபை கொண்டு வந்து யாழை ஜாயின் பண்ணுறோம். இந்த நூனை சக்கின் நம்ம என்ன செய்யறோம்? உச்சரிக்கலை. என்ன காரணம்? அடுத்த எழுத்துக்கு சத்து இருக்குது. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு இருந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு வந்து உச்சரிப்பில் வராது. அப்போது அலிஃபை கொண்டு வந்து யாழை ஜாயின் பண்ணுறோம். I you. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? குன்னா செய்யணும். I you மத் யு மித்தக்கும், I you மித்தக்கும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அடுத்து பாருங்க, மீ யௌ மீ, மீ யௌ மீ, அதே தான். அங்கே நுனே சாக்கின் இருக்குது, அடுத்தா யா வந்திருக்கு. யா இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்கு சுக்குன்னு இருக்கனால இந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போது மீ யௌ மீ மெம்மா இம் மெம்மா இன் மெம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? நூனை சாக்கினுக்கு அடுத்தா மீம் வந்தனால இது இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். மீமுக்கு சத்து பெற்ற நிலையிலையோ இல்லை நூனுக்கு சத்து பெற்ற நிலையிலையோ வந்துச்சுனாக்கா நூனையும் மீமையும் நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். மெம்மா இன் அப்படின்னு நம்ம ஓதணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மியௌ வால். இது வந்து நமக்கு என்ன எழுத்து? வா வந்து இதகம் பில் குன்னாவோட எழுத்து. ஓகேங்களா? அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். நூனே சாக்கினுக்கு அடுத்தா வா வந்திருக்கு. அப்போது மியௌ வால் அப்படின்னு நம்ம ஓதணும். ஓகேங்களா? மெௌ உஜதிக்கும், மெௌ உஜதிக்கும். உஜ் அப்படிங்கும்போது ஜீவன் நம்ம என்ன செய்யணும்? அசைச்சி ஓதணும். ஏன்னா இது வந்து கழுக்கலாவுடைய எழுத்து. மெௌ அப்படிங்கும்போது நுனே செகண்ட்கிறதா வாவ் வந்திருக்கு. வாவ் இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. மீமை கொண்டாந்து வாவில் ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். மெௌ உஜ்திக்கும் அப்படின்னு நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த லைன்லாம் பார்க்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, யாருக்காச்சும் நான் சொல்லி கொடுத்த அந்த இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு லைக் மட்டும் போடுங்க. லைக் போடுறதுனால எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.